நேற்றைய தினம் admk பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி மற்றும் மூத்த முன்னாள் அமைச்சர்களுடன் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வை சந்தித்தனர். இந்த ஆலோசனையில் கூட்டணி தாண்டி வேறு சில விஷயங்களும் ஆலோசனை செய்யப்பட்டது. அதிலும் முக்கியமாக ஒரு சபதம் போன்ற ஒரு விஷயம் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்புக்கு பிறகு amitshah வெளியிட்ட தகவலால் ஒட்டுமொத்த திமுக கூட்டமும் அலறத் தொடங்கியுள்ளது. பாஜக கூட்டணி இல்லை என்று கூறி வந்த அதிமுகவினர் சிலர் நேற்று Edapadi பழனிசாமி திடீர் delhi பயணம் மேற்கொண்டார். அவரை வரவேற்க மூத்த முன்னாள் அமைச்சரான CVShanmugam போன்றவர்கள் வரவேற்பு அளித்தனர். delhi யில் புதியதாக திறக்கப்பட்ட admk அலுவலகத்தை பார்வையிட்டார். இதனால் தமிழக அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டது. திமுக தரப்பிலிருந்து admk பாஜகவுடன் கூட்டணி அமைக்க சென்றிருப்பதாக தகவலை பரப்பி வந்தது. அதுபோல் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வுடன் Edapadi பழனிசாமி சந்திப்பு நடத்தினார். சுமார் ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த சந்திப்பின் மூலம் பாஜக கூட்டணியை admk விரும்புவதாகவும் இதன் அறிவிப்பு சென்னையில் வந்த பிறகு admk தரப்பிலிருந்து அறிவிக்கப்படும் என பேச்சுவார்த்தைகள் அரசல் புரசலாக எழுந்துள்ளது. இந்நிலையில் delhi வட்டாரங்கள் தெரிவிப்பது என்னவென்றால், Edapadi பழனிசாமி மத்திய அமைச்சரை சந்தித்தது கூட்டணி தொடர்பாக உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் தமிழகத்தில் நடக்கக்கூடிய கட்டுக்கடங்காத கொலைகளும் போதைப் பொருள் விற்பனை குறித்தும் தமிழகத்தில் திமுக ஆட்சியினால் மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்திப்பதாக இதனை நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பேசியிருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றனர். இதனாலேயே amitshah உடனடியாக ஒரு அறிவிப்பை நேற்று இரவே வெளியிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்த பின்பு போதை பழக்கம், ஊழல் ஆகியவை முடிவுக்கு கொண்டுவரப்படும் என தனது சமூக பக்கத்தில் வெளியிட்டார். இதன் மூலம் admk மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வருவதை உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்கிறார்கள் delhi வட்டாரத்தை சேர்ந்தவர்கள். தமிழகத்திலிருந்து Edapadi பழனிசாமி delhi சென்றதில் amitshah இதுபோன்ற அறிவிப்பை வெளியிட்டிருப்பது திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அலறலை கொடுத்துள்ளது. தமிழகத்தில் என்னதான் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக குரலை கொடுத்து வந்தாலும் ஊழலிலிருந்து அனைத்து விஷயங்களையும் மத்திய அரசு பார்வையிடுவதால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் திமுக கூட்டணியில் இருந்தாலும் நம்மால் வெற்றியை பெற முடியாது என்றாலும் இனியும் பாஜக உள்ளே வந்துவிடும், அதற்கு admk துணை போகிறது என பேசினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என புலம்பத் தொடங்கி இருக்கின்றனர். பாஜக admk கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தால் திமுகவுக்கு ஆப்பு உறுதி என்றும் மக்களை என்னதான் திசை திருப்ப முயற்சித்தாலும் அது எடுபடாது என அரசியல் விமர்சகர்களின் பார்வையாக உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.